Laati Luuti Chutties. உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. இது போன்ற எஜுகேஷ்னல் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அ அம்மா, அ அணில், அ அப்பா, ஆ ஆமை, ஆ ஆடு, ஆ ஆலமரம், இ இலை, இ இட்லி, ஈ இறகு, ஈ ஈ ஈ ஈசல், ஈ ஈட்டி, உ உரல், உ உடுக்கை, உ உணவு, ஊ ஊசி, ஊ ஊதல், ஊ ஊஞ்சல், ஏ எலி, ஏ எருது, ஏ எட்டு, ஏ ஏணி, ஏ ஏலக்காய், ஏ ஏவுகணை, ஐ ஐங்கோணம், ஐ ஐம்பது, ஐ ஐவிரல். ஓ ஒன்று. ஓ ஒட்டகம். ஓ ஒலிபெருக்கி. ஓ ஓடம். ஓ ஓணான். ஓ ஓவியர். ஔ ஔவை. ஔ ஔதாசியம். பால். ஔ ஔசீரம். நாற்காலி. அக் எஃகு. அக் எக்குவால். அக் இஃது இது. ஆ அம்மா அணில் அப்பா. ஆ ஆமை ஆடு ஆலமரம். இ இலை இட்லி இறகு. ஈ ஈ ஈசல் ஈட்டி. உ உரல் உடுக்கை உணவு. ஊ ஊசி ஊதல் ஊஞ்சல். ஏ எலி எருது எட்டு. ஏ ஏணி ஏலக்காய் ஏவுகணை. ஐ ஐங்கோணம் ஐம்பது ஐவிரல். ஓ ஒன்று. ஒட்டகம். ஒலிபெருக்கி. ஓ ஓடம். ஓணான். ஓவியர். ஔ ஔவை.
ஔதாசியம், பால், ஔசீரம், நாற்காலி, அக், எக்கு, எக்குவால், இஃது, இது. Thanks for watching. For more videos, please like and subscribe.